என் நெஞ்சில் குடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம் அரசியலில் மட்டும் இல்லை பொதுவாகவே நமக்கு ஒரு பெரிய அடையாளம் இருக்கணும்னா நம்ம பேரே ஒரு அடையாளமாக மாறணும் அதுக்கு அப்படி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த பேரில் இருக்கணும் அந்த எனர்ஜியை கொடுக்கறதே அந்த பேரில் இருக்க வார்த்தைகளோட வலிமை அப்படி ஒரு நேர்மறை அர்த்தமும் நேர்மறை அடர்த்தியும் நேர்மறை அதிர்வும் நேர்மறை வலிமையும் ஒரு சேர கொண்ட ஒரு சொல் இருக்கு என்னைக்குமே தன்னோட தன்மையை இழக்காத ஒரு சொல் இந்த வார்த்தை சொல்லும் போதே உச்சரிக்கிறவங்கள மட்டும் இல்ல ஒட்டுமொத்த ஒரு பெரும் கூட்டத்தையே உணர்ச்சியோட உச்சத்துல வைக்கிற அது உற்சாகப்படுத்துற மக்களோட நாடி நரம்புகள்ல நானேற்றும் அந்த சொல் அந்த வார்த்தை வேற என்ன வெற்றி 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 தான் அந்த சொல் வெற்றி நான் நினைச்சதை மிச்சம் மீதி இல்லாம செஞ்சு முடிக்கிறது மனசுக்குள்ளே இருக்க நோக்கத்தை நிறைவேற்றுறது வாகை சூடுறதுன்னு பல அர்த்தங்கள் இருக்குது அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை தான் நம்ம கட்சியோட மைய சொல்லாவும் மந்திர சொல்லாவும் மாறி நிற்குது அப்புறம் நம்ம கட்சியோட முதல் சொல் தமிழகம் நம்ம மக்களுக்கான அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் சொல்கிற மாதிரி ஒரு வார்த்தை நம்ம கட்சி பேரோட முதல் வார்த்தையாக இருக்கணும்னு முடிவு பண்ணி தேர்ந்தெடுத்தது தான் இந்த தமிழகம்ன்ற வார்த்தை தமிழகம்னா தமிழர்களின் அகம் தமிழர்கள் வாழும் இடம்னு சொல்லலாம் புறநானூரில் சிலப்பதிகாரத்தில் மணிமேகலையில் பதிற்று பத்தலன்னு நம்மளோட பல இலக்கியங்களில் இடம் பிடிச்ச ஒரு வார்த்தை தான் இந்த தமிழகம்னு தமிழை ஒழுங்கா முறையாக ஆழமாக படித்து நிறைய பேர் நமக்கு சொல்லி தந்திருக்காங்க இந்த தமிழகம் தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவால் முறைப்படி தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டப்பட்டதுங்கிறது நாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச நாடெறிஞ்ச வரலாறு இப்ப நம்ம கட்சி பேரோட மூணாவது வார்த்தைக்கு வருவோம் கழகம் இதுதான் இந்த மூணாவது வார்த்தை கழகம்னா படை பயிலும் இடம்னு ஒரு அர்த்தம் இருக்கு அந்த வகையில நம்மளோட இளம் சிங்கங்கள் பயிலும் இடம் தான் நம்ம கட்சி நம்ம கழகம் அதனால கழகம்ன்ற இந்த வார்த்தையும் ரொம்ப சரியாகவே பொருந்தி நிற்கும் தமிழகம் வெற்றி கழகம் இந்த மூணு வார்த்தைகளை கொண்டு மூண்டெழுந்திருக்கும் அரசியல் உலகின் அணையா பெருஞ்சுடர் தான் தமிழக வெற்றி கழகம் அது மட்டும் இல்லாம பெரும் புயலையும் சூறாவளியையும் தனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் திருக்குறளோட உயிர் நாதமும் சேர்ந்துதான் நம்ம கட்சியோட அடையாளமா மாறி நிற்க இனி வரப்போற நாட்கள் ஒட்டுமொத்த மக்களோட ஆதரவாலையும் ஆசீர்வாதத்தாலையும் தமிழ்நாட்டின் வெற்றிக்கும் தமிழ்நாட்டில் இருக்க மக்களோட வெற்றிக்கும் அஸ்திவாரம் போட்டு தமிழ்நாட்டோட உலக தமிழர்களோட ஒரு மிகப்பெரிய அடையாளமா மாறி காலகாலத்துக்கும் களத்தில் வெற்றிகரமாக நிற்க போகிறது தான் நம்ம தமிழக வெற்றி கழகம் வாழ்க தமிழக வெற்றி கழகம் வளர்க தமிழகம்